Bigg Boss இன்னைக்கு எபிசோட் எப்படிலாம் இருக்க போகுது, என்னென்ன டாபிக்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு முழு டிஸ்கஷன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணுங்க, ஐ பண்ணுங்க. வீடியோ அப்பதான் பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க எனக்கு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டு வச்சு தான் இன்னைக்கு நகர போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு ஃபுல்லாகவே பக்கெட்டு கண்டென்ட் தான், அதுக்கு ஒரு எபிசோடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் நம்ம கேட்ட வரையும் இன்னைக்கு எபிசோடு வந்து ஒரு பயங்கரமான எபிசோட்லாம் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு ஆவரேஜான எபிசோடா இருக்கும் அப்படின்றதான் தகவல் வந்தவொன்னும் உள்ளது. இதுல நிறைய பேர் எவிக்ஷன் அப்டேட் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. எல்லாரும் எல்லா எவிக்ஷனும் போட்டுடலாம். நான் ரெண்டே ரெண்டு தான் போட்டேன். காலைல ஒரு ஓட்டிங் அப்டேட்டு, ரெண்டாவது வந்து அந்த சாங்கோட அப்டேட். இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் ஆகிட்ட பிறகு நான் சொல்றேன். சாட்டர்டே எபிசோட பொறுத்தவரையும் நோ எவிக்ஷன். சாட்டர்டே எபிசோட்ல ஒரு எவிக்ஷனுமே நடக்கல. அதனாலதான் அப்டேட் ஒன்றும் போடாம இருக்கு. இது ஒண்ணு. அடுத்து கைத்தட்டல், உச்சகட்ட கைத்தட்டல் யாருன்னா கானா வினோத்துக்கு எழுந்து வர்ற கைத்தட்டல் இருக்கே, அதிரடி அடி அடி மேல அடி கைத்தட்டல் வருது. வேற மாதிரி இருந்திருக்கு கானா வினோத்தோட கைத்தட்டல், வேற மாதிரி ஒரு மூமெண்டா இருந்திருக்கு. இதுல குறிப்பா ஒரு சில ரோல்ஸ் பண்ணாங்கல்ல, அதுல கேரக்டரைசேஷன் எடுத்து அந்த ரோல் பண்ணாங்கல்ல, அதுல பாராட்டுகள் நல்லா பண்ணவங்களுக்கு கிடைச்சிருக்கு. யார் ஒரு பக்கம் வந்து விக்ரம் கிடைச்சிருக்கு, பார்வதி கிடைச்சிருக்கு, இன்னொரு பக்கம் கனிக்கும் பிரஜனுக்குமே பாராட்டு கிடைச்சிருக்கு. ஓகேவா? அடுத்து கானா வினோத்துக்குமே ஸ்டார்டிங்ல நல்லா இருந்திருக்கு, பினிஷிங் தான் சரியில்லைன்ற மாதிரி அந்த டிஆர் மாதிரி ஒரு சீன்ஸ் எல்லாம் பேசினார்ல, அதை லை அங்க விஜிஎஸ் முன்னாடியே பண்ணி காமிச்சிருக்காரு போற. அப்பெல்லாம் அடி அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமேன்ற மாதிரி மூமெண்டா இருக்கு. எல்லாருமே ரசிச்சு சிரிச்சு என்ஜாய் பண்ண மூமெண்டா இருக்க போது அதுல எவ்வளவு கட் பண்றாங்கன்னு தெரியல. அதுல வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு பயங்கரமா எபிசோட்ல வினோத் ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படின்ற தகவல் தான். அடுத்து அந்த பக்கெட் மேட்ரு, மெயினான மேட்ருக்கு வருவோம். அந்த பக்கெட் மேட்டர்ல ரம்யா மற்றும் வியானா போட்டு வெளுத்து வெளுத்து தாளி தாளின்னு தாளிச்சு எடுத்த உடனே ரம்யா மற்றும் வியானாவோட கதறல் சம்பவத்தை நம்மளால் கேட்க முடியுது. லைவ்லயே பாத்தீங்கன்னா அவங்க கண் கலங்கி அழுதுருப்பாங்க. ஸோ நம்ம ப்ரோமோல பார்த்துருந்தோம்ல, அப்பயே கண்ணீர் மொழியோட அப்படின்னும் போது சார் எனக்கும் கஷ்டமா இருக்கு சார், கண்ணில் தண்ணி வர மாட்டேங்குதுன்ற மாதிரி சொல்லி ஒரு விடையவெளி விட்டு போனார்ல விஜேஎஸ். அதுல ரெண்டு பேருமே மாறி மாறி அலற கேஸுங்க தான். ஏமா நீங்க ஒரு தப்பான விஷயத்தை எடுத்துன்னு வந்து நரேட்டிவ் செட் பண்ணீங்க. நீங்க வினோத் விக்ரம் மேல பழிய போறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது மக்களே, அதை பண்றது இல்ல. இந்த இந்த பக்கெட் இவங்களே பிளான் பண்ணி அவன் மேல பழிய போட்டா நீங்க அப்பட்டமா மாட்டிப்பீங்கன்னு ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கூட இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இஷ்யூவை போயிட்டு நான் வீட்டுக்கு போறேன், நான் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாதுங்க, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குது போல. ரம்யா ஆரம்பிச்சிட்டீங்களா திரும்பவும் இவ்வளவு வழிகளும் எங்க நீங்க மட்டும் அடுத்தவங்களை என்ன குற்றச்சாட்டுகள் வேணாம் என்ன வேணாலும் பேசலாம், ஆனா உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு மாட்டிக்கிட்டீங்கன்னா என்னங்க கதையா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. தயவு செய்து பார்வதி அக்கா கிட்ட போய் கிளாஸ் வாங்கிட்டு வாங்க. எவ்வளோ அவங்க தைரியமா எவ்வளோ கான்ஃபிடண்டா இங்க இருக்காங்க. அத்தனை ஒரு வீக்கெண்ட்ல ரோஸ்ட் வாங்கினாலும் அவள் தைரியமா இருக்காங்களே, அந்த தைரியம் கத்துக்குங்க போய். அந்த தைரியம் கூட உங்களுக்கு கத்துக்க தெரியல, என்னத்த சொல்றது போங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது நமக்கு. பாவம் பாவம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ஒரு பக்கம். அவங்க அப்படியே இன்னொரு பக்கம் டோரை திறந்து விட்டு செஞ்சிருக்கணும். விஜேஎஸ் டோரை திறந்துட்டேன் வீட்டுக்கு போறியாமா அப்படின்ற மாதிரி கேட்டு விட்டுருக்கணும். அப்ப கேட்டாங்கன்னா சார் சார் வேணா சார் வேணா சார்னு அப்போ அப்ப எல்லாம் ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது ஒன்றும் தெரியாது, ஆனா அதுக்கான கான்சியஸ் வீட்டுக்கு தானே போற டோர் திறக்கிறோமா அப்படின்னும் போது அப்போ தெரியும் யார் உண்மை யார் பொய், என்ன பொய்யா பேசுறாங்க உண்மையா பேசுறாங்க. தை அப்ப என்ன பண்ணோம், தைரியமான ஆளா இருந்தா வீட்டுக்கு போ கிளம்பிடணும். அப்படி பண்ண முடியாது இல்லையா? அதை பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும். இது ஒண்ணு. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, வினோத்துக்கு வந்து பயங்கர அப்ரிசியேஷனும் கிடைச்சிருக்கு. ஸோ சின்னதாக ஏதோ ரோஸ்ட் உளுந்தா மாதிரி சொல்றாங்க, பட் எனக்கு தெரியல, அது மட்டும் என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியல. அடுத்து மேஜர் சம்பவம் யாருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இது ஒரு ஹைலைட்டான விஷயம். கமருதீன் மற்றும் பார்வதி டிசிப்ளினரி மைக் இஷ்யூ, மைக்கு போடாம சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த விஷயங்களும் பேசு பொருள் ஆயிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா பிக் பாஸே வந்து பல வாட்டி சொல்லி உங்க மைக்கை மறைச்சிக்கிட்டு கீழே இறக்கிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. வீட்டுக்குள்ள பேசிக்கா அந்த இதுவே கிடையாது, டிசிப்ளின் ஆக்ஷனே கிடையாது, டிசிப்ளினே கிடையாது. அதுக்கு கண்டிப்பா கேட்க வேண்டிய கேள்விகள் தான் இது. ஒரு பக்கம் கேள்வி கேட்டிருக்காருன்றத பாக்குறேன். அடுத்து அந்த ஒரு டாஸ்க்ல நடந்த இஷ்யூஸ்லாம் இருக்கு இல்லையா, ரொம்ப கொஞ்சம் அக்ரஷனா போயிட்டு மாத்தி மாத்தி முறைச்சிக்கிட்டாங்களே, அதுல ஓவராலா எல்லாருக்கும் அங்கங்க அங்கங்க தாளிப்பும் வருத்தலும் ரோஸ்ட்டும் அப்படின்றத இருக்கு அப்படின்றதான் நம்ம கேள்விப்படுறோம். ஆனா இதுல மேஜர் சம்பவமே வியானா மற்றும் ரம்யாவை டிராவல் பண்ணி தான் போகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் தான் கூடவே அதிகமா இருக்குது பாவம். அடுத்ததாக இன்னொரு சம்பவம் நடந்துச்சுல அந்த டாஸ்க்ல, ஐயோ திவ்யா திவ்யா இஷ்யூ, திவ்யாவோட இஷ்யூலாம் நடந்திருக்குல்ல, அந்த இஷ்யூமே வந்திருக்குது. அதுக்கப்புறம் ஆதிரை பர்சனலாக எடுத்துன்னு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பேசினாங்களே, அதுக்குமே ரோஸ்ட் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டாஸ்க்கு கொடுத்தது வேற, ஆனால் இவங்க ஒன்று வந்து பண்ணி ஒரு விஷயம் ஒரு சில விஷயங்கள்லாம் கிரியேட் பண்ணாங்கல்ல, அதை பேஸ் பண்ணி இப்போ வெளியே வேற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கேட்கப்படணும், அட்ரஸ் பண்ணணும். எனக்கு என்னன்னா இந்த விஷயங்கள்லாம் கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் விஷயங்களை அட்ரஸ் பண்ணாம இருக்கே. சாண்ட்ரா வந்து சுபிக்ஷாவோட மேட்டரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்கூபி டூன்ற மாதிரி நாய் பேசினதா இருக்கட்டும், இதெல்லாமே இருக்கு. அது எதுவும் பெருசா கேட்கல. அடுத்து விக்ரமோட மேட்டரா அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. சாவுங்கடா அப்படின்ற ஒரு டைலாக் பயன்படுத்தியிருக்காருல, அதுவும் அட்ரஸ் பண்ணியிருக்காரு, ரோஸ்ட் கொடுத்திருக்காரு. அது பெரிய லெவல்ல அட்ரஸ் பண்ணியிருக்காரான்னு தெரியல, பட் ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க விக்ரம்க்கு. அந்த ஒரு டைலாக் பேசினது தப்பு தான் அப்படின்ற ஒரு சின்ன ரோஸ்ட் போயிருக்கு. ஆக மொத்தத்துல இன்னைக்கு எபிசோடு விக்ரமுக்கு பயங்கர பாசிட்டிவா போக போகுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா கானா வினோத்துக்கு பாசிட்டிவா போக போகுது. அங்கங்க ஒரு சில இடங்கள்ல பார்வதிக்கும் பாசிட்டிவா போகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகளோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.